அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. உலகம் தழைக்க வந்த நித்த குருவே வருக. ஓதாத உற்ற கலை அத்தனையும் முன்னுணர்ந்தோய் வருக. ஒன்று இரண்டு நிலைக்கும் பரமானந்த இயல்பே வருக. எமதமை இறைவா கதிலேற்றுகின்ற இறையே வருக. என் போலவர் கலங்கிதவிற்கும் கதியளிக்கும் கண்ணே வருக. கண்ணிறைந்து களிப்பே களிப்பில் ஊறுகின்ற கனிவே வருக. கலைமதித்தோய் வள சரிந்த வரபதியின் வாழ்வே வருக. ராமலிங்க வள்ளல் என்னும் ஓர் மாணிக்கமணியே வருக வருக. சோமசிங்கார நம தூய சந்தோட நம சூழரும் வேதமுடி சூடரும் பாத நம காமசிங்கார நம காதலின் பாருமார் காதலின் காருமார் காசியின் பாத நம நாம சிங்கோதினர்கள் நாசியின் மின்றாகிய நாடரும் வீடு தர ஞான செம்பாத நம ராமயங்கால நம நானையும் வாருவார் ராமலிங்க காய நம ராமலிங்க காய நம. பராவரம் கோதாகலம் அனாபயம் பொதாநிலை மகாபலம் வதாமரு சுகோதயம் பதித்தமே நிராசை கொண்டு யாருடை நிரேகத்தன சூழ்முரல் வராத என் பராவினை முனானெரில் வந்தேரிலி மகாபல செராவருள் விராவு செம்ம பாதநம ராமலிங்க தர்மன தின் ராஜசந்தோட நம ராமலிங்க காய நம ராமலிங்க காய நம.
ஜோதி கொடியே ஆனந்த சொற்பக் கொடியே ஜோதியோர் பாதி கொடியே ஜோதி வல்ல பாகக் கொடியே என இந்த ஆதி கொடியே உலக கட்டியாளும் கொடியே சன்மார்க்க நீதி கொடியே சிவகாம நிலம கொடியே அருள்கவே. பொருணங்கொடியே மாற்றாந்த பொன்னங்கொடியே போகாத வருணங்கொடியே எல்லாம் செய்வல்லல் இடம் சேர் மாணிக்க கொடியே தருண கொடியே என்னை தன்னை தாங்கி ஓங்கும் தனி கொடியே கருணக்கொடியே சிவ ஞான சிவ காமக்கொடியே அருள்கவே. நீட்டுக்கொடியே சன்மார்க்க நீதி கொடியே சிவகீத பாட்டுக்கொடியே இறைவல்லா பாகக் கொடியே பரநாதம் நாட்டுக்கொடியே என இந்த ஞான கொடியே என் உருவம் கூட்டுக்கொடியே சிவகாம கொடியே அடியார்க்கு அருள்கவே. மாலன்கொடியை குற்றமெல்லாம் மன்னித்தருளும் என்னும் சாலாங்கொடியை குடிதனிக்குள் சார்ந்து விளங்கும் தவக்கொடியே காலாங்கருவை கடந்த ஒளிர்வான் கருவங்கடந்து வயங்குகின்ற கோலா கொடியே சிவஞான கொடியே அடியார்க்கு அருள்கவே. நாடா கொடியே மனமடக்கி நல்மனதைக் கனிவித்து பாடாவிழையை பொருத்தி எனக்கும் பதம் ஈர்ந்த ஆண்ட பக்தி கொடியே தோடா கரும சித்தியெல்லாம் திகழ தழவால் தெரிவித்த கோடா கொடியே சிவதரும கொடியே அடியார்க்கு அருள்கவே. மணங்கொள் கொடிப்பூ முதல் நான்கு வகைப்பூ வடிவுகள் வயங்குகின்ற வனங்குள் கொடியே ஐம்பூ மல்லிய மலர்ந்த வான்கொடியே கணங்கொள் யோக சித்தியெல்லாம் காட்டுக்கொடியே கலங்காத குணங்கொள் கொடியே சிவ ஒப்போக கொடியே அடியார்க்கு அருள்கவே. புலங்கொள் கொடியே மனம்.